வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் மற்றும் காசிலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் எட்டாவது வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் நெல்லை மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு சிறப்பு தரிசனம் செய்தார். அப்பொழுது பாளையங்கோட்டை மண்டல தலைவர் மா பிரான்சிஸ், மேயரின் உதவியாளர் சேக் பிள்ளை உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
சிவமயம் சிவமயம் சர்வம் சிவாப்யா நமோ நமः. சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் கௌரி வாணி வாணி லக்ஷ்மி இத்யாதி நிகழும் மங்களகரமான மங்களகரமான ஸ்ரீ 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 ஜோதிநாம ஜோதிநாம சம்வத்சரே ஹேமந்தரிது ஹேமந்தரிதோ மகமாதே மகமாதே சோமவாசர திருநெல்வேலி மாநகராட்சி வளாக சித்தி விநாயகர் ஆலய வருஷாபிஷேக யஜமான வருண சங்கல்பம் அஸ்ய கோத்திரஸ்ய
சோமவாசர திருநெல்வேலி மாநகராட்சி வளாக சித்தி விநாயகர் ஆலய வருஷாபிஷேக யஜமான வருண சங்கல்பம் அஸ்ய கோத்திரஸ்ய
ஓம்
Check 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 check.
ஓம்
உள்ள வாங்க, உள்ள வாங்கண்ணே.
ஓம்
போதும் போதும். அது பிரசாத் செட்டி தான் தெரியும்.
ஓம் கஜகணாய
ஓம் கஜகர்ணாய நமः.
ஓம் ஓம் லம்போதராய
ஓம் காம் லம்போதராய நமः.
ஓம் விகடாய நமः.
ஓம் காம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாய நமः.
ஓம் காம் விக்னராஜாய நமः.
படம் எடுத்துருங்க.
ஓம் விநாயகாய நமः.
ஓம் காம் விநாயகாய நமः.
ஓம் காம் தூமஹேனே நமः.
ஓம் காம் தூமகேதவே நமः.
ஓம் காம் கடாரக்ஷாய நமः.
ஓம் காம் கணாதிபாய நமः.
ஓம் காம் பாலச்சந்திராய நமः.
ஓம் காம் பாலச்சந்திராய நமः.
பண்ணும்போது லாக் ஆயிரும்.
வக்ரதுண்டாய நமः.
ஃபோக்கஸ் லாக் ஆயிரும். அதே பண்ணாத.
ஓம் காம் சூபகர்ணாய நமः.
ஓம் காம் சூர்வரணாய நமः.
ஓம் ஹா ஹேரம்பாய நமः.
ஓம் ஹாம் ஹேரம்பாய நமः.
ஓம் காம் கந்தாபூஜ ஓம் காம் அவ்யக்தாய நமः.
ஓம் காம் பாபாய நமः. ஓம் காம் ஜேஷ்டாய நமः. ஓம் காம் ரௌத்ரே நமः. ஓம் காம் காளியே நமः. ஓம் காம் கலவிகரண்யே நமः. ஓம் காம் பலவிகரண்யே நமः. ஓம் காம் பலப்பிரதன்யே நமः. ஓம் காம் சர்வ தன்னோ
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.